pan கார்டுடன் ஆதார் எண்ணை வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இணைக்க வேண்டும் என்று வருமான வரித்துறை மீண்டும் எச்சரிக்கை விடுத்துள்ளது. பான் எண்ணுடன் ஆதார் எண்ணை இணைப்பதற்கான காலக்கெடு பலமுறை நீட்டிக்கப்பட்டு இறுதியாக கடந்த ஆண்டு ஜூன் முப்பதாம் தேதியுடன் முடிவடைந்தது. அதற்கு பிறகு பான் ஆதார் இணைப்புக்கு தாமத கட்டணமாக ஆயிரம் ரூபாய் விதிக்கப்பட்டது. அவ்வாறு இணைக்கப்படாத பான் கார்டுகள் செயலற்றதாகிவிடும் என்ற எச்சரிக்கையும் வருமான வரித்துறை விடுத்திருந்தது. இந்நிலையில் வருமான வரித்துறை மீண்டும் புதிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதில் தெரிவித்திருப்பதாவது: வரி செலுத்துவோர் தங்களின் பான் எண்ணுடன் ஆதார் எண்ணை வருகிற முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் இணைக்க வேண்டும். இணைக்க தவறும் பட்சத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்வதில் அது பெரும் பாதிப்பை ஏற்படுத்தும். வரி தாக்கல் செய்வதற்கு கடைசி நாள் ஜூன் முப்பத்தி ஒன்றாம் தேதியாகும். அதிக விகிதத்தில் வரி விலக்குகளை தவிர்க்க வரும் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள் பான் எண்ணை ஆதாருடன் இணைக்க வேண்டும். pan card ஆதாருடன் இணைக்கப்படவில்லை என்றால் அதிகப்படியான வரித்தொகை பிடித்தம் செய்யப்படும் என்று வருமான வரித்துறை அலர்ட் செய்திருக்கிறது.